AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறும் சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் மே மாதம் 31ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4 மாதங்கள் 124 நாட்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலமாக விளங்கும். ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சநிலை பெறுவதனால வாழ்க்கையில ஒரு உயர்வான காலமாக இந்த காலம் விளங்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதற்கு முன்னால சுக்கிர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன். குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா ஒரு சுக்கிரன் தான். அதே போல காமக்காரகன், களத்திரக்காரகன், வாகனக்காரகன், கட்டிடக்காரகன் பாருங்க இந்த சுக்கிரன். அதே போல சகல கலைகளுக்கும் காரகன் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அழகு, இளமை, கவர்ச்சி, ஆசை, பாசம், நேசம், கவிதை, காவியம், ஓவியம், கற்பனை, இதற்கெல்லாம் காரகன் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதே போல ஒருவர் மாட மாளிகையில் வசிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும். ஒரு ஆணுக்கு பாருங்க வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரனை வைத்துதான் ஒருவருடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதே போல சுகபோக வாழ்க்கைக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன். மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடியவர்கள் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதே போல ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம், இதற்கெல்லாம் காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அதே போல ஒருவருடைய சொந்த பணத்திற்கு காரகன் சுக்கிரன். அப்ப ஒருவருக்கு லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கிரனுடைய பங்கு சிறப்பாக இருக்க வேண்டும். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 31ஆம் தேதி வரையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் உச்ச நிலையில சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இதே காலகட்டத்துல சுக்கிரன் வக்கர நிலையும் பெறுகிறார். மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரையும் ஒரு 44 நாட்கள் பாருங்க சுக்கிரன் வக்கரகதியிலையும் இருப்பார். அதனாலதான் பாருங்க கிட்டத்தட்ட 4 மாசம் பாருங்க ஒரே இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதிங்க சுக்கிரன். அப்ப முதல் தர யோகாதிபதி மகர ராசிக்காரர்களுக்கு 5க்கும் 10க்கும் அதிபதி சுக்கிரன். என்ன சொல்ல போனா 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 10ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. இருந்தாலும் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இது ஒரு அதிர்ஷ்டமான காலம். என்ன சொல்ல போனா பணத்தை சொல்லக்கூடிய கிரகங்கள் 2, ஒன்னு குரு, இன்னொன்று சுக்கிரன். 2 கிரகங்களும் பலம் பெறுகிறார்கள். 2 கிரகங்களும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இந்த காலகட்டத்தில். இந்த காலம் ஒரு மாற்றமான காலம், ஒரு அதிர்ஷ்டமான காலம். இந்த 4 மாதங்களும் பாருங்க பணம் கொட்டும் மகர ராசிக்காரர்களுக்கு.
அதே போல மூன்றாம் அதிபதி குரு பகவான். அப்ப மூன்றாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த மூன்றாம் அதிபதிக்கு லாபஸ்தானத்துல உச்சம் இருக்கிறார். அப்ப மூன்றாம் இட ஆதிபத்தியங்கள் இந்த காலகட்டத்தில் பலம் பெறும். மூன்றாம் இடம் தைரியம், மனசுல ஒரு புத்துணர்ச்சி, புது தைரியம் கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். அது ஒரு நல்ல வேலையாட்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய வேலையாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான வேலையாட்களாக இருப்பார்கள். அதே போல பாருங்க, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். மேலும் பாருங்க, மனசுல ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு தைரியம் வரும், வாழ்க்கையில நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார் மூன்றாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடி உச்சம் பெறுவது. அதே போல வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம், அதாவது நம்ம செய்யற முயற்சி அனைத்துமே வெற்றிட முடியும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகள் ஏதாவது பண்ணி பாருங்க, அது வெற்றிகரமாக நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் ஆதி அமர்ந்த வீட்டுக்குடி உச்சம் பெற்று மூன்றாம் ஆதிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாம் எடுக்க முடியும். மகர ராசி பெண்களுக்கு ஆபரண யோகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல பாருங்க, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அப்ப ஆபரண வகையில நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பத்தாம் அதிபதி பாருங்க, ஜாதகத்துல உச்சம் இருக்கிறார். பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புது வேலை கிடைக்கும். பத்தாம் அதிபதி பலம் இருக்கிறார். உத்தியோகத்துல ஒரு கௌரவம் கிடைக்கும் உங்களுக்கு, மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும், உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப உத்தியோக ரீதியாகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். குலதெய்வ பூஜை செய்யலாம் இந்த காலகட்டத்தில். எங்கேயாவது சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப இந்த காலம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஒரு சொந்தமா தொழில் செய்யறீங்க, ஒரு வியாபாரம் செய்யறீங்கன்னா நல்ல ஒரு பணவரவை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். அதே போல பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா ஐந்தாம் ஆதி மூணுல இருக்கிறார். பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே போல ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 4 மாதம் வந்து சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார் மூன்றாம் இடத்துல. ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் இருக்கிறார் போது இந்த காலகட்டத்துல எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு கட்டாயம் உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியா இருக்கும். மனசுல புது சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். மனசுல நல்ல ஒரு திருப்தி இருக்கும் இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி பலம் பெறுவது.
அதே போல 10ஆம் அதிபதி பலம் பெறுகிறார் அப்படிங்கும் பொழுது இந்த காலம் பாருங்க ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். முக்கியமா உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாத்திரிலிருந்து குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது குறைகள் இருக்கு, ஏதாவது கஷ்டம் இருக்குன்னா அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல நீண்ட காலம் என்ன சொல்ல போனா குழந்தை பாக்கியம் வேண்டி பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் குழந்தை பாக்கியம்ங்கிறது தரிக்கும். அதுவும் மகர ராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பாருங்க குழந்தை உருவாகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம், 5ஆம் இடத்துல குரு. அப்ப குரு அமர்ந்த வீட்டுக்குரிய பலம் பெறுகிறார். இப்ப இந்த காலம் பாருங்க பிள்ளைகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம், மன திருப்தி இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். இப்படி எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை 4 மாசம் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றமான காலகட்டம். மனசுல ஒரு யோகத்தை, அதே போல ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி குடும்பத்துல நிலவக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். முக்கியமா 3ஆம் அதிபதி அந்த வீட்டுடைய உச்சம் பெறுகிறார் போது கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். ஏன் அப்படின்னா 12ஆம் அதிபதி அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். 12ஆம் அதிபதி குரு, அவர் வந்து சுக்கிரன் வீட்டில இருந்து அந்த சுக்கிரன் அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்துல உச்சம் இருக்கிறார் அப்படிங்கும் போது வழக்குகள் சாதகமாக முடியும். அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும் இந்த காலகட்டத்தில். அப்ப இந்த காலமும் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம், இது மாதிரி பிரசித்தமான பெருமாள் கோயிலுக்கு, திருப்பதி இது போன்ற கோயிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் வழிபாடு, லட்சுமி வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இவர் தான் வந்து முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய அருள் கடாட்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார், அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் கொஞ்ச நாள் பாருங்க வக்கரகதியிலையும் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில். அந்த வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்கிறது கட்டாயம் இருக்கும். ஒரு யோகாதிபதி வக்கரம் பெறுகிறார், இன்னும் கூடுதல் பலம் பெறுகிறார் போது அவர் இன்னும் அதிகப்படியான ஒரு யோகத்தை கட்டாயம் கொடுப்பார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலம் அமோக பணப்புழக்கத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்துல சந்தோஷம் நிலவும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.